வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எந்த கதையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கதையோட தலைப்பு ஒரே முடிவு. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் ஆதி என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, ஆனால் பொறுமை இல்லாதவன். ஆதி எப்போதும் சொல்வான், வாழ்க்கையில் சீக்கிரமாக வெற்றி வந்தாதான் மதிப்பு. அதனால் அவன் குறுக்கு வழிகளையே தேர்ந்தெடுத்தான். ஒரு நாள் கிராமத்திற்கு ஒரு பெரிய வியாபாரி வந்தார். அவர் சொன்னார், யார் என்னுடன் வேலை செய்ய வருகிறார்களோ அவர்களுக்கு பெரிய பணம் தருவேன் என்று. ஆதி உடனே ஒப்புக்கொண்டான். வேலை என்னவென்று கேட்டபோது வியாபாரி மெதுவாக சொன்னார், சட்டப்படி இல்லாத வேலை, ஆனால் யாருக்கும் தெரியாது. ஆதி யோசிக்கவே இல்லை. பணம் கிடைக்குதே என்று வேலை தொடங்கினான். மற்றொரு பக்கம் அதே கிராமத்தில் கண்ணன் என்ற இளைஞன் இருந்தான். அவனுக்கு வாய்ப்புகள் குறைவு, ஆனால் நேர்மை அதிகம். அவன் சொல்வான், வெற்றி தாமதமாக வந்தாலும் நிம்மதியாக இருக்கணும். கண்ணன் தினமும் சிறிய வேலை செய்து மெதுவாக முன்னேறி கொண்டிருந்தான். காலம் சென்றது. ஆதிக்கு பணம் வந்தது. பைக், செல்போன், ஆடம்பரம் எல்லாம். ஆனால் இரவில் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. யாராவது பார்த்து கொண்டிருக்கிறார்களோ என்ற பயம். மனசில் நிம்மதியில்லை. ஒரு நாள் அதே வியாபாரி போலீசால் கைது செய்யப்பட்டார். அவருடன் வேலை செய்த அனைவரையும் போலீஸ் தேட ஆரம்பித்தது. ஆதி பயந்தான். அவன் ஓடினான், ஒளிந்தான். ஆனால் இறுதியில் பிடிபட்டான். இன்னொரு பக்கம் அதே நேரத்தில் கண்ணன் செய்த சிறிய வேலை ஒரு பெரிய நிறுவனத்தின் கவனத்தை ஈர்த்தது. அவனுடைய நேர்மை மற்றும் உழைப்பு அவனை மேலே கொண்டு சென்றது. அவனுக்கு நல்ல வேலை, நல்ல பெயர், முக்கியமாக நிம்மதி பெற்றான். பல வருடங்களுக்கு பிறகு ஆதி சிறையிலிருந்து வெளியே வந்தான். அவன் பார்த்தது, கண்ணன் ஒரு வெற்றியாளன். ஊர் முழுக்க மதிப்பு, முகத்தில் அமைதி. ஆதி அப்போது சொன்னான், நான் சீக்கிரமா ஓடினேன், நீ சரியான வழியில் நடந்த. கண்ணன் சிரித்தான். மெதுவாகச் சொன்னான், வழி வேறாக இருந்தாலும் முடிவு ஒன்றுதான் ஆதி, நேர்மை எப்போதும் ஜெயிக்கும். முடிவு: குறுக்கு வழி சீக்கிரமான வீழ்ச்சி, நேர்மையான வழி தாமதமான வெற்றி, ஆனால் நிலையானது. இந்த வீடியோவை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பணத்துக்கு பின்னாடி நம்ம ஓடுறோம் அப்படின்னா அது உண்மையான உழைப்பில் கிடைக்கிற பணம் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளை வந்து உயர்த்தும். நாளைக்கு வேறு ஒரு கதையில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye friends.